வணக்கம் தமிழகத்தின் இன்றைய முக்கிய செய்திகள்.
நாகர்கோவில் கோட்டாறு திரு நாராயணகுரு திருமண மண்டபம் பொன்விழா ஐம்பதாவது ஆண்டு விழா இன்று ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு விழாவில் வரவேற்புரை சுப்பிரமணியன், தலைமை இங்கர்சால் தலைவர், சிறப்புரை நீதியரசர் தர்மராஜன், ஓய்வு நெற்றியான்கரை ஸ்ரீஜித் சென்னை, உதயகுமார் ஐஏஎஸ் ஓய்வு பாண்டிச்சேரி, இந்துஸ்தான் மணிகண்டன், கீழப்பாவூர் ஆ சண்முகையா, நிகழ்ச்சி தலைவர் அகில இந்திய வானொலி ஓய்வு. நிகழ்ச்சியில் திருமண மண்டபத்தை உருவாக்கிய சமுதாய முன்னோடிகளின் குடும்பத்தினரை கௌரவித்தல், திருமண மண்டபத்தில் நடந்த முதல் திருமண தம்பதியினரை வாழ்த்தி போற்றுதல், இதில் பொன்விழா மலர் வெளியிடுதல், வெளியிடுபவர் நீதியரசர் தர்மராஜன், பெறுபவர் ஸ்ரீஜித் ஐபிஎஸ் காவல்துறை கண்காணிப்பாளர். நன்றியுரை மாரிதாஸ். மதிய விருந்து நடைபெற்றது. உடன் நிர்வாக குழு சிறப்பாக செய்திருந்தனர். ஊர் பெரியோர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இதில் கோலப்போட்டியில் கலந்து கொண்டவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. குமரி ஜி முத்துக்குமார்.
இங்க இங்க திருப்பி திருப்பி.
போது சாதிகள் மதங்கள் எல்லாம் சமத்துவம் காண.